ஹாய் மக்களே, welcome to M cricket family. நம்ம இன்றைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு ஐபிஎல்லில் மேட்சில் முதலாவது மேட்ச் பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடந்த மேட்ச் RCB vs KKR. அந்த மேட்சை பார்த்தோம்னா பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. என்று சொன்னால் மேட்ச் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி ஒரு சந்தேகக்குறியில் இருந்துச்சு. ஏன்னா மழை தடங்கள், மழை பெய்யும் என்று சொல்லி ஒரு அறிகுறி ஒன்று வந்திருந்துச்சு. ஆனால் மழை இன்றைக்கு பின்னர் மேட்ச் நடக்க பெய்யவே இல்லை. அதனால் மேட்ச் முழுமையாக நடந்து முடிஞ்சிருந்துச்சு. மேட்சை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு பார்த்தோம்னா டொஸ்ட் பண்ணுறாங்க. டொஸ்ட்டில் ஆர்சிபிக்கு தான் டொஸ் விழுவுது. ஃபீல்டை சாய்ஸ் பண்ணுறாங்க, ஃபீல்ட் வராங்க. கேகேஆருக்கு பேட்டிங் வராங்க. கேகேஆரில் பார்த்தோம்னு சொன்னால் அவங்க ஃபஸ்ட்டுக்கு ஓப்பன் வர்றது யாருன்னு சொன்னால் டி கோக் மற்றும் நரேன் சுனில் நரேன் தான் வராங்க. டி கோக் இன்றைக்கு உண்மையிலேயே சில தடுமாற்றங்கள் இருந்துச்சு. ஃபஸ்ட்டுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று வருது, அடிக்கிறாரு கெச், அந்த கெச்சை மிஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது அடுத்த பந்தில் பார்த்தோம்னா ஹெசில் ஓட் அந்த ஓவர்லேயே அவுட் ஆக்கிடுறாரு டி கோக்கை. அப்போ டி கோக் பெரிய ஏமாற்றத்தை வெளியே போகிறாரு. அடுத்தே பார்த்தோம்னு சொன்னால் நரேன் அஜிங்க்யா ரஹானே உண்மையிலே சிறப்பான பார்ட்னர்ஷிப்னு சொல்லலாம் பாருங்க. ஏன்னு சொன்னால் அஜிங்க்யா ரஹானியோட ஃபாஸ்ட் பேட்டிங் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் ஆறு நான்கு ஓட்டங்களும் நான்கு ஆறு ஓட்டங்களும் ஆறு நான்கு ஓட்டங்களும் அடித்து முப்பத்தொரு பந்துகளுக்கு ஐம்பத்தாறு ரன்னும். அதே போல் பார்த்தோம்னா நரேன் இருபத்தாறு பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்கள், அஞ்சு நான்கு ஓட்டங்களும் மூணு ஆறு ஓட்டங்களும் தொடக்க. அதுக்கப்புறம் அஜிங்க்யா ரஹானே பார்த்தோம்னு சொன்னால் குர்னால் பாண்டியாவோட ஓவரில் அவுட் ஆகுறாரு. ரஷிக் சலாம் கெச்ச பிடிக்கிறாரு. அதே போல் பார்த்தோம்னா வெங்கடேஷ் ஐயர் வர்றாரு. வெங்கடேஷ் ஐயரையும் குர்னால் பாண்டியா தான் அவுட் ஆகுறாரு. பெரிய ஒரு ஏமாற்றத்தில் வெங்கடேஷ் ஐயர். ஏன்னு சொன்னால் இருபது கோடிக்கு மேலே அவரை டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு திரும்ப எடுத்தாங்க வெங்கடேஷ் ஐயர் வேணும்னு சொல்லி. அவர் இன்றைக்கு ஏமாற்றத்தில் வெளியேறினார். நரேன் நாற்பத்தி நான்கு ரன்களோட அவுட் ஆகுறாரு. ஜிதேஷ் சர்மா கையை பிடிக்கிறாரு. ரஷிக் சலாம்ல போல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னால் ரிங்கு சிங் ரசல் உண்மையிலேயே ரெண்டு பேரும் பன்னிரெண்டு ரன்களில் குர்னால் பாண்டியா அவுட் ஆகுறாரு ரிங்கு சிங். அதே போல் சுயேஷ் சர்மா ரசல் அவுட் ஆகுறாங்க. அங்கிரி ரகுவன்சி முப்பது ரன்கள், உண்மையிலேயே நல்ல விளையாட்டு அவருடைய. இப்படி மேட்ச் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ஹரிஷ் சர்மா, ரம் சிங், ரசல் எல்லாம் இது செஞ்சு கடைசியில் பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தி நாலு ரன் அடிக்கிறாங்க. பத்து ஓவருக்கு நூறு ரனுக்கு மேலே அடிச்சு விட்டு மிச்ச பத்து ஓவருக்கு எழுபத்தி நாலு ரன்கள், எட்டு விக்கெட் போக நூற்றி எழுபத்தி நாலு ரன் இருபது ஓவர் முடிவில். அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னால் ஆர்சிபி பார்த்தோம்னா பேட்டிங் வராங்க, ஓப்பன் வராங்க. ஃபிலிம் சால்ட்டும் கோலியும் தான். உண்மையிலே ஃபிலிம் சால்ட்டை சொல்லி வேலை இல்லை பாருங்கள். முப்பத்தோரு பந்துகள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு ரன் அடிக்கிறாரு. ஒன்பது பவுண்ட்ரி, ஆறு சிக்ஸ், ஆறு சிக்ஸர் பார்த்தோம்னா ரெண்டு சிக்ஸர் அடிக்கிறாரு. கோலி பார்த்த முடிச்சோன்னா முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தொம்பது அடிக்கிறாரு, not out. Philip Salt பார்த்தோம்னா நல்லா விளையாடிட்டு இருந்தார். அவரை வருண் சக்கரவர்த்தி அவுட் ஆக்கிடுறாரு. படிக்கல் பத்து ரன், பத்து பந்துகளுக்கு ஒரு பவுண்ட்ரி. அதே போல் ரஜத் படிதார் முப்பத்தாறு, உண்மையிலே பதினாறு பந்துகளுக்கு முப்பத்தி நாலு அடிக்கிறாரு. அஞ்சு பவுண்ட்ரி உள்ளடங்களாக ஒரு சிக்ஸரும். லிவிங்ஸ்டன் பதினஞ்சு ரன் அடிக்கிறாரு. ப ரெண்டு பவுண்டரியும் ஒரு சிக்ஸும் அடிக்கிறாரு. அதில் பார்த்தோம்னு சொன்னால் நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களை பதினாறு தசம் ரெண்டு பந்துகளில் நூற்றி எழுபத்தேழு ரன் அடித்து இலகுவான வெற்றியை பெறுறாங்க, மூணு விக்கெட்டுகளை விட்டு. உண்மையிலே இந்த மேட்சில் பார்த்தோம்னா நடந்த பிரச்சனை நம்ம நம்மளுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், கொல்கத்தாவில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டுக்கு பத்து ஓவரில் அந்த மாதிரி விளையாடினாங்க. பின்னுக்கு வந்த பத்து ஓவரில் விக்கெட்டை விட்டு திணறிட்டாங்க. அதனால் ரன்கள் எடுக்கவில்லை. ஒரு இருநூறு இருநூற்றி இருபது ரன்கள் எடுத்திருந்தாங்க என்றால் உண்மையிலே வெற்றி பெறுகிற சாத்தியக்கூறு இருந்துச்சு. ஆகவே இதில் பார்த்தோம்னா ரோயல் சேலஞ்ச் பெங்களூருக்கு நல்ல ஒரு வெற்றியை அமைஞ்சது இது. பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, நாளைக்கு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.